வணக்கம் நண்பர்களே. இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. ஒரு மிகப்பெரிய இடைவெளி விழுந்துருச்சு, ஒரு 4 மாத இடைவெளி. இடைவெளியிலிருந்து தொடங்குவதற்கு வழக்கம் போல் என்னுடைய ஆசானாக நான் கருத கொடுக்கக்கூடிய ஜெயமோகன் அவர்களுடைய 2 சொற்றொடர்களை பிடிச்சிட்டு மேலே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு தன்மீட்சி பற்றி ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பார். ஒரு முட்டையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு குஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு வளர்வது, சிறகு கொள்வது அப்படின்னு. அதுபோல் என்னை சுற்றி இருக்கக்கூடிய இந்த இறுக்கத்திலிருந்து, இந்த முட்டையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் வளர்வது மட்டுமா தான் இருக்க முடியும். இன்னொரு இதில் வந்து சொல்லியிருப்பார், ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு டீஸ்பூனை கொண்டு கடலை அளக்க செல்லக்கூடிய ஒருவனுடைய ஊக்கம் அது ஒவ்வொரு நாளும் இருந்தாக வேண்டும் அப்படின்னு. நாம் செய்ய வேண்டிய வேலைகள் வந்து கடல் போல விரிஞ்சிருக்கு. அதுவும் குறள் மாதிரியான மிகப்பெரிய ஆழமுடைய இலக்கியங்களை தோண்டுவதற்கு நம்முடைய அறிவு மிகச் சின்னது, டீஸ்பூன் போல மிகச் சின்னது தான். ஆனாலும் அதை செய்துவிட முடியும் என்று கிளம்புவனுடைய ஊக்கத்தை கொண்டிருக்க வேண்டும் சொல்வார். ஸோ அந்த அந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு இந்த இந்த ஸ்லகிஷ்னஸ்லேருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள் வந்து படைமாட்சி அதிகாரத்துடைய ஒரு குறள். அந்த அதிகாரத்தில் 4 விஷயங்கள். ஒரு படைக்கு எதெல்லாம் காவல், படைக்கே காவல் வேணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், படைக்கு கூட காவல் வேணும். ஏன்னா படை கூட அழிந்து படக்கூடியது. அந்த படைக்கு காவலாக இருப்பது எதெல்லாம் சொல்லி 4 விஷயங்களை வள்ளுவர் சுட்டி காட்டுறார். மறமானம், மாண்ட வழிச்செலவு, தேற்றம், இவை நான்கே ஏமம் படைக்கு. மறமானம், மாண்ட வழிச்செலவு, தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. ஸோ படைக்கு காவலாக இருப்பது 4 விஷயங்கள்னு சொல்றார். ஒன்று மரம். மரம் வீரம் இல்லாத படை இருந்து படையாக இருந்து பிரயோஜனம் இல்லை. அந்த மர உணர்வு தன்னுடைய அந்த எதற்காக எந்த எந்த செயலுக்காக அந்த படை ஏவப்படுகிறதோ, யாரை காப்பதற்காக அந்த படை எழுகிறதோ, அதற்கான வீரம் இல்லாத படை படையே அல்ல. ஸோ அதனால் நம்பர் 1 குவாலிட்டி மரம். ரெண்டாவது மானம். நிறைய நேரங்களில் நம்ம எதை காக்கிறோம், எதற்காக நம்ம இதை செய்கிறோங்கிறது, எதை நம்ம டிஃபெண்ட் பண்ணி இதை செய்கிறோம், அந்த மான உணர்வு. நம்மை ஒருவன் தாக்கி விட்டால் அவனை நம்ம திருப்பி தாக்கணும். என்னுடைய அந்த என்ன சொல்றது, அந்த அந்த உணர்வு, நான் என்னுடைய நாட்டிற்காக எழுந்து நிற்கிறேன், என்னுடைய சுற்றத்தை பாதுகாப்பதற்காக நான் எழுந்து நிற்கிறேன்னு சொல்றான் இல்லையா, அந்த உணர்வு அதுதான் ரெண்டாவது சொல்றேன். மரத்துக்கு அடுத்தால சொல்வது மானம். இந்த மானம்னு சொல்லும்போது எனக்கு அந்த 300 படத்தில் வரக்கூடிய this is ஸ்பார்ட்டான்னு கிக் பண்ணுவார் இல்லையா, அது மானம் தான் இல்லையா. ஒரு என்னுடைய நாட்டிற்கு வந்து என்னுடைய மக்களுடைய என்னுடைய ராணியை நீ அவமானப்படுத்துகிற, என்னுடைய மக்களை அடிமையாக்க முயற்சி பண்ணுற, அப்போது நான் உனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி. அது ஒரு வீரனுடைய வெளிப்பாடு. அந்த அந்த மானத்தை வந்து தொடும் பொழுது அவனிலிருந்து வரக்கூடிய வெளிப்பாடு. ரெண்டாவது மிகப்பெரிய காவல் வந்து மரத்திற்கு அடுத்தாற் போல மானம் அப்படின்னு சொல்றார். மூன்றாவது மாண்ட வழிச்செலவு. மாண்ட வழிச்செலவும் மாண்ட ஒளி மாண்பு என்பது மாண்பு மிக்க பெரிய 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 வழி செலவு. அதாவது டேக்கிங் the high road அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ இங்கிலீஷில் சில இடங்களில் சொல்லும் பொழுது வந்து you should always try to take the high road அப்படிம்பாங்க. ரெண்டு, ஒரு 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 சிறிய புத்தியோடு செய்வதற்கான ஒரு வேலையும் அதே இதை வந்து இன்னும் பெருந்தன்மையோடு செய்வதற்கான வழியும் இருந்தால், ஒரு படை, எந்த படை வந்து பெருந்தன்மையோடு செய்யக்கூடிய வழியை தேர்ந்தெடுக்கிறதோ அங்கே போய் தன்னுடைய குறுகிய அனிமலிஸ்டிக் இன்ஸ்டிங்க்ட்டுக்கு வழி கொடுக்காமல் எந்த படை வந்து பெருந்தன்மையோடு செயல்படுகிறதோ அந்த படை இன்னும் காவலுடையது, அந்த படை இன்னும் வாழ தகுதியானது. நான்காவதா இந்த லிஸ்ட்ல தேற்றம் அப்படின்னு சொல்றேன். தேற்றம்ங்கிறதுக்கு ரெண்டு வகையா பொருள் கொள்ளலாம். இந்த தேற்றம்ங்கிற வார்த்தை இந்த இடத்துல வர்றது. ஒன்று, தேர்ந்தெடுக்கப்பட்ட படை, வெரி செலக்டிவ் மெம்பர்ஸால் உருவாக்கப்பட்ட படை. நாட் எல்லாரும் வந்தவெல்லாம் சேர்ந்த படை அல்ல, மிகவும் மன்னனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட படைன்னு சில உரையாசிரியர்கள் உரை சொல்றாங்க. அது ஒன்று. இன்னொன்று, தேற்றம் என்பது வந்து தான் எதை செய்ய போகிறோம், என்னுடைய நெக்ஸ்ட் இலக்கு எதுவோ அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய படை. தேர்ந்தெடுப்பதற்கான தன்னுடைய இண்டிபெண்டன்ஸை தன் பக்கம் வைத்திருக்கக்கூடிய ஒரு படை. நிறைய நேரத்தில் நீங்கள் இந்த செகண்ட் வேர்ல்டு வார் உடைய பற்றின டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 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 கட்டத்தில் வரும், ஜெர்மனியோடைய படைகள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 மைல் தொலைவில் இதிலிருந்து ரஷ்யாவுடைய கேபிட்டல்லிருந்து மாஸ்கோலேருந்து 400 மைல் தொலைவில் வரைக்கும் வந்துடுவாங்க அந்த படைகள் வந்து. ஆனால் அந்த நேரத்தில் ஸ்ட்ராட்டஜியை மாற்றி ஒரு ஆயில் ஃபீல்டு பக்கமாக அட்டாக் பண்ணுங்க, கேபிட்டலுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஹிட்லர் ஒரு முடிவு எடுப்பார். அந்த அந்த படையை கொண்டு வர்ற தளபதி அவர், எனக்கு அவருடைய பேர் மறந்துருச்சு, ஆனால் அவரை பற்றின ரொம்ப விரிவான டாக்குமெண்டேஷன் இருக்கு. One of the finest war heads அந்த வாரில். அவரால் வேற வழி இல்லாமல் அந்த இடத்துக்கு போயிடுவார். அவரை விட்டிருந்தா அவர் வந்து அந்த அன்னைக்கே ரஷ்யா விழுந்திருக்கும், ஒரு 3 நாட்கள் ரஷ்யா விழுந்திருக்கும். ஆனால் திருப்பி அவங்க வந்து அந்த ரஷ்யா போரை தொடரும் பொழுது அந்த ரஷ்யா முழுசாவே வின்டர் வந்துடும், போரை முடிக்க முடியாது. அதாவது தான் என்ன செய்ய போகிறோம் என்கிற முயற்சி, அதற்கான முடிவு வந்து தன்னுடைய கையில் இல்லாத படை, தேற்றம் தன்னுடைய கையில் இல்லாத படை. இந்த நான்கும் இருப்பது ஒரு படைக்கு காவல் அப்படின்னு சொல்றேன். ரொம்ப ஒரு important team building plus any ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்டாக்ல கண்டிப்பாக நம்ம நினைவு வைத்திருக்கக்கூடிய 4 விஷயங்களை சொல்கிறார். ஒன்று மரம், எதை வேணுமானாலும் விடுத்து எழுவது. இரண்டாவது மானம், எதற்காக நாம் செய்கிறோம் என்று தெரிந்திருப்பது. மூன்றாவது மாண்ட வழி செலவு, டேக்கிங் the high road. நாலாவது தேற்றம், என்ன பண்ணுகிறோம் என்று தெரிந்து செய்வது, தேர்வு செய்து செய்வது. இந்த நான்கையும் செய்யக்கூடிய ஒரு படை தலை சிறந்த படைன்னு சொல்றார். தொடர்ந்து சிந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.